So the divine connection is good. So God will connect you. Doesn't
உங்களுடைய தெய்வீக தொடர்பு நல்லதாக இருந்தால் இறைவன் உங்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவார்.
matter whether you connect to God or not. The more good things you do, madam, that's when God will connect to you.
அதிகமான நல்ல செயல்களை நீங்கள் செய்யும்போது இறைவன் உங்களின் தொடர்பில் இருப்பார்.
God will use it. That's why every morning get down and start saying, God, use me in any way possible. Use me. Send me people who need help. I will do my best to heal that person. And then they will send.
ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும், இறைவா, என்னை உங்களின் கருவியாக பயன்படுத்தி யாருக்கு உதவி தேவையோ அவர்களிடம் என்னை அனுப்புங்கள், என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்கிறேன் என்று சொல்லுங்கள்.
See, madam, I've been to countries that I don't want, I cannot go. So I don't know where to go. I said, I want to go to Cuba. I went to Cuba.
எனக்கு எங்கு போவது, எப்படி போவது என்று தெரியவில்லை. நான் கியூபாவிற்கு போக வேண்டும் என்று நினைத்தேன். கியூபாவிற்கு நான் போனேன்.
I went to Mexico. I went to Mexico.
Mexico நாட்டிற்கு போக வேண்டும் என்று நினைத்தேன். மெக்சிகோ நாட்டிற்கு போனேன்.
Understand why? Because I had a vision. I want to go. I want to help people. I want to see people. And not only I want to see all the VIPs, I want to see the poorest of the poor. And
எனக்குள் ஒரு கருத்துருவம் இருந்தது. எனக்குள் அங்கு போக வேண்டும், மக்களை பார்க்க வேண்டும், முக்கியமான மனிதர்களை அல்ல, ஏழ்மையிலும் ஏழ்மையான நிலையில் இருக்கும் மனிதர்களை சந்திக்க மெக்சிகோவுக்கு நான் சென்றேன்.
because we have healed so many people, madam, in Mexico, in the testimonial, they got sun allergy. So you start.
மெக்சிகோவில் நிறைய பேர் நிறைய சான்றுகளை அளித்துள்ளார்கள். சன் அலர்ஜிக்கும் மற்ற விஷயங்களுக்கும் நான் சென்றதனால் அவர்களுக்கு அந்த நன்மை கிடைத்தது.
And then divine will use you. When divine uses you, madam, no black magic can come near you. That's all you should start doing. So become instrument.
இறைவன் உங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தும் பொழுது உங்களிடம் எந்த செய்வினைகளும் இருண்ட சக்திகளும் நெருங்காது, நெருங்க முடியாது. இறைவன் தந்த வேலையை செய்யத் தொடங்குங்கள்.